திருவள்ளூரில் உள்ள வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கருட சேவை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூரில் உள்ள வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் காலை மாலை என இரு வேளைகளிலும் வீரராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியாருடன் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அந்த வகையில் சித்திரை பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான கருடோற்சவம் எனப்படும் கருட சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கருட வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவியாருடன் எழுந்தருளிய வீரராகவ பெருமாள் கோவிலிலிருந்து புறப்பட்டு டோல்கேட் பகுதியில் உள்ள தானப்ப நாயக்கன் மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு உற்சவ மூர்த்திகளுக்கு ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மீண்டும் கோவிலுக்கு திரும்பினர். சித்திரை பிரம்மோற்சவத்தின் மற்றொரு முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் எட்டாம் தேதியும் பத்தாம் தேதி தீர்த்தவாரியும் நடைபெறவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.